Hi friends, welcome back to my channel. இல்லத்தரசிகள் மணிக்கணக்காக கிச்சன் ரூமில் நிற்காமல் அதே சமயத்தில் சுலபமாக முடிக்கக்கூடிய ஒரு சில கிச்சன் டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நான் சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்மளோட டைமை பார்த்திங்கன்னா மிச்சப்படுத்துறது இல்லாமல் சுலபமாக பார்த்திங்கன்னா இந்த முட்டைக்கோஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸை கட் பண்ணும்போது இந்த மாதிரி பெருசு பெருசாக வரும். ஒரு சில சேலடுக்காகட்டும் இல்லை வந்து ஒரு சில சமையல் ஐட்டத்துக்கு முட்டைக்கோஸ் வந்து ரொம்ப மெலிசாக தேவைப்படும். அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி வெஜிடபிள் பீலர் இருந்தால் எடுத்து இந்த மாதிரி முட்டைக்கோஸ் மேலே இந்த மாதிரி நீங்கள் திருவுனாவும் போதும், அழகாக நம்மளுக்கு முட்டைக்கோஸ் வந்து மெலிசாக கிடைக்கும். கத்தியில் கட் பண்ணிங்கன்னா கூட இந்த அளவுக்கு கிடைக்காது. பாருங்கள் எந்த அளவுக்கு சுலபமாக சூப்பராக நம்மளுக்கு முட்டைக்கோஸ் பாருங்கள் மெலிசாக கிடச்சிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட டைமையும் மிச்சப்படுத்தும், அதே டைமில் வேலையுமே வந்து சுலபமாக முடிஞ்சிடும். இதே போல் நம்ம வீட்டில் வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கெலாம் வந்து ஒரு சிலது வந்து மெலிசாக தேவைப்படும். அந்த மாதிரி சமயங்களில் இப்போ பாருங்கள் நம்ம கட் பண்ணால் ரொம்ப தடிமனாக வந்து விழும். ஸோ இதுவுமே சுலபமான முறையில் நம்ம எப்படி வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்காக நம்ம வீட்டில் இந்த மாதிரி கேரட்டெல்லாம் துருவுறதுக்கு இருக்கும்ல கிரேட்டரு, ஸோ அது இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இப்போ இந்த உருளைக்கிழங்கு வாழைக்காய் இதெல்லாம் வந்து சீவுறதுக்கு இந்த இடத்துல ஒரு இது கொடுத்துருப்பாங்க, கவனிச்சிருப்பீங்க. ஸோ அந்த இடத்துல வச்சு நான் வெங்காயத்தை இப்போ நான் துருவி காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா மெலிசாக கிடைக்குன்னு இப்போ நீங்களே வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க ரெண்டு வெங்காயத்தை. அழகாக நீங்கள் நார்மலாக வந்து உருளைக்கிழங்கு அதுக்கப்புறம் வாழைக்காய் எப்படி சீவிங்களோ அதே மாதிரி சீவுங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக சுலபமாக சூப்பராக நம்மளுக்கு மெலிசாக கிடச்சிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம சமையலுக்கெல்லாம் வந்து நிறைய வெங்காயம் வெட்டிட்டோம் அப்படின்னா ஒரு சில வெங்காயம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிடுவோம், மீதமாக இருக்கும். இந்த மீதமான வெங்காயத்தை நம்ம வெளியே வச்சாலும் சரி அழுகுன மாரி ஆயிரும். ஸோ இந்த கட் பண்ண வெங்காயத்தை ரெண்டு மூணு நாள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வெளியே இந்த மாதிரி வைக்கும்போது இந்த பாதியாக கட் பண்ணோம்ல, அந்த கட் பண்ண இடத்துல வந்து ஒரு ரெண்டு சொட்டு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய், ஸோ அந்த எண்ணெய் இந்த மாதிரி போட்டுக்குங்க. போட்டதுக்கப்புறம் எல்லா இடத்துலையுமே வந்து படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுக்குங்க. ஸோ இப்போ இந்த வெங்காயத்தை இந்த மேலே க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால நம்மளோட வெங்காயம் ரெண்டு மூணு நாள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருக்க மாட்டீங்க. ஸோ இப்போது நம்ம வீட்டில் இடிக்கல்லோ எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு சில சமையல் ஐட்டத்துக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு தட்டி போடுவோம். அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் இடிக்கல் இல்லைன்னா, சப்போஸ் இடிக்கல்லே இருந்தாலும் நீங்கள் சுலபமாக வந்து இந்த மாதிரி கிரேட்டர் இருக்கும்ல, அந்த கிரேட்டரில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி துருவுனீங்கன்னா போதும். அதே சமயத்தில் ஒரு சிலர் வீட்டில் வந்து இஞ்சி டீ குடிக்கிற பழக்கம்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்கள்லையும் இந்த மாதிரி இஞ்சி வந்து நீங்கள் துருவி போடுறதுனால நல்ல சாறு பார்த்திங்கன்னா அந்த டீயில் இறங்கிரும். கொஞ்சமாக நீங்கள் இந்த மாதிரி இஞ்சி தட்டி போடுறத விட இந்த மாதிரி சீவி போடுறதுனால நல்லா சாறு பார்த்திங்கன்னா டக்குன்னு இறங்கிரும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இஞ்சி பூண்டு அழகாக வந்து தட்டின மாதிரியே கிடச்சிருக்கு. ஸோ இடிகள் இல்லைன்னா இந்த மாதிரி குடிங்க, கிரேட்டரில் வச்சு சீவி போட்டுக்கலாம். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் இந்த மாதிரி காளான்லாம் வாங்கணும் அப்படின்னா வாங்கிட்டு வந்ததுமே நம்ம ரெண்டு முறையில் கழுகுற மெத்தட் தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கழுகுறதுனால மேலே இருக்க இதெல்லாமே வந்துடும். ஃபஸ்ட்டு முறை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சால்ட் உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நீங்கள் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுகுனீங்கனாவே அதில் இருக்க குட்டி குட்டி இதெல்லாமே வந்து வெளியே வந்துடும். அடுத்த முறை பாருங்கள், இந்த மாதிரி அரிசியை வந்து மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா வந்து கை கொண்டு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிங்கனாவே சூப்பராக வந்து காளான் வந்து சுத்தமாக க்ளீன் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணதுக்கப்புறம் வந்து முட்டை ஓட்டை நம்ம தூக்கி போட்டுருவோம். ஆனால் இந்த முட்டை ஓட்டை வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட மிக்சி ஜாரோட பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஷார்ப்னஸ் போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் இந்த முட்டை ஓட்டை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து கொரகொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா பிளேடு பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை அரைச்சாச்சு. அரைச்சதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதிக விலை கொடுத்து எந்த ஒரு லிக்விடு வாங்கினாலும் இந்த அளவுக்கு வந்து கரை போகாது. ஸோ நம்ம ஒரு சூப்பரான ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தான் இதில் பார்க்க போகிறோம். நம்ம அரைச்சி எடுத்து இந்த முட்டை ஓட்டை வச்சு இப்போ பாருங்கள், நம்ம வீட்டிலலாம் வந்து குக்கரில் வந்து உள்பகுதியாட்டும் மேல் பகுதியாட்டும் இந்த மாதிரி ரொம்ப இன்னும் இந்த குக்கர் பார்த்திங்கன்னா ரொம்ப கறி பிடிச்சி நான் தேய்ச்சி தேய்ச்சி கழுகி எடுத்திருக்கேன். நல்லா கரை போச்சு. ஸோ மீதமான கரையை நான் வந்து எப்படி நான் ஃபஸ்ட்டு எடுத்தேன்றதை உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறதுனால வீடியோவை எடுத்தேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அடி பிடிச்சிச்சு பாத்திரம்லாம் அப்படின்னா, ஸோ அது இல்லாமல் இந்த மாதிரி ரொம்ப கனமான பாத்திரத்தெலாம் வந்து சட்டுன்னு வந்து அந்த கரையெல்லாம் போகாது. அந்த மாதிரி சமயங்களில் நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம்னா அந்த முட்டை ஓடு, அதில் வந்து கொஞ்சமாக டிஷ் வாஷ் லிக்விட், எந்த பிராண்ட் லிக்விடாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு செகண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு நல்லா பள பளன்னு ஆயிருக்கு பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்க கத்திரிக்கோல்லாம் வந்து ஷார்ப்னஸ் போயிடுச்சுன்னா இந்த மாதிரி முட்டையை ஓட்டு வச்சு நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி விட்டிங்கனாவே போதும். பாருங்கள், சூப்பராக பேப்பர் நல்லா ஷார்ப்பாக வந்து கட் ஆகுது. அடுத்து பாருங்கள், நம்மளோட வீட்டில் இந்த மாதிரி கிளாஸ் டம்ளர்லாம் இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு வந்து நம்ம தேய்ச்சோன்னா வந்து ஒரு மாதிரி ஸ்க்ராச்சஸ் விழுந்த மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சாஃப்ட்னஸ் ஸ்க்ராட்ச் பெட்டில் இந்த முட்டை ஓட்டை கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷ் லிக்விட் தேய்ச்சி நீங்கள் லைட்டாக தேய்ச்சிங்கனாவே போதும், சூப்பராக பளபளன்னு ஆயிரும். அடுத்து பாருங்கள், இந்த பாத்திரமே ரொம்ப அடி பிடிச்ச மாரி ஆயிடுச்சு. ஸோ இதுவுமே வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர்லாம் போட்டு தேய்க்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து சாஃப்டான ஸ்க்ராட்ச் பெட்லேயே சூப்பராக வந்து நம்ம அந்த முட்டை ஓட்டை வச்சு அழகாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே போல் ஒரு சிலர் வீட்டில் இந்த மாதிரி ஆயில் கண்டெய்னர்லாம் இருக்கும். ஸோ இது வந்து உள்பகுதி வந்து ரொம்ப சின்னதாக இருக்கனால உள்பகுதியெலாம் வந்து வாஷ் பண்ணவே முடியாது. ஸோ இதை வந்து சுத்தமாக எப்படி வந்து க்ளீன் பண்ணது வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் வீட்டில் யூஸ் பண்ணாத தூக்கி போட வச்சுருக்க வண்டு வந்த அரிசி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து அந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷ் லிக்விடு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து லைட்டாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஸோ தே சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா இந்த மாதிரி குலுக்கி விடுங்க. கைவிடாமல் நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டிங்கன்னா சூப்பராக. இப்போ நான் ஒரே ஒரு பாட்டில் மட்டும்தான் உங்களுக்கு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பளபளன்னு ஆயிடுச்சு. க்ளீன் பண்ணாத பாட்டிலுமே நான் காட்டுறேன். இப்போ அடிப்பகுதி பாருங்கள், இது நல்லா சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு. அதே போல் க்ளீன் பண்ணாத பாட்டிலுக்கு கீழே பாருங்கள் எந்த அளவுக்கு படிஞ்சிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து உள்ளுக்கு வந்து வாய்ப்பகுதி சின்னதாக இருக்கனால சட்டு நம்மளால் க்ளீன் பண்ணி எடுக்க முடியாது. இந்த மாதிரி அரிசி போட்டு சுலபமாக நீங்கள் சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இப்போ அடுத்து வாங்க ரொம்ப ரொம்ப பயனுள்ள டிப்ஸ் இன்னொன்று ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி டானிக் மூடியோ இல்லைனா வந்து எதனா குட்டி மூடி எதனா இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதில் வந்து பேக்கிங் சோடா தான் நம்ம போட போகிறோம். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு சொட்டு அளவு வெண்ணிலா எசன்ஸ் தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்மளோட ஃப்ரிட்ஜெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேட் ஸ்மெல்லாக இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஓர பகுதியில் ஒரு இடத்துல நீங்கள் இப்படி வச்சிட்டிங்கன்னா போதும், ஒவ்வொரு முறையும் நம்ம ஃப்ரிட்ஜு திறக்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி சின்ன வெங்காயம்லாம் வாங்கினோம்னா ஒரு மாதிரி கொஞ்ச நாள் ஆனதுமே வந்து ஒரு மாதிரி பழுத்த மாரி ஆயிரும், அழுகுன மாரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி அழுகாமல் இருக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்ததுமே இந்த மாதிரி வெங்காயம் ரெட்டை ரெட்டையாக இருந்துச்சுன்னா நல்லா இந்த மாதிரி பிரித்து விட்டுக்குங்க. பிரித்து விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு கால் மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் நீங்கள் வெயிலில் வச்சு எடுத்திங்கன்னா போதும், அந்த வெங்காயம் வந்து நல்ல நீண்ட நாட்களுக்கு வரும். அந்த வெங்காயம்லாம் வந்து ஈரப்பதம் இருக்குன்றனால தான் பார்த்தீங்கன்னா வந்து சீக்கிரமாக அழுகிறது. அதே போல் நம்ம வாங்கிட்டு வரும்போது இந்த மாதிரி முளைச்ச வெங்காயம் எதுனா இருந்துச்சுனாலும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கிறனால வைக்காமல் இருந்தீங்கன்னா மற்ற வெங்காயமும் பார்த்தீங்கன்னா வந்து முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். அது ஃபஸ்ட்டு எடுத்து யூஸ் பண்ணிடுங்க முளைச்ச வெங்காயத்தை. அதுங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து நல்ல ஈரப்பதம் கொடுக்கும். கொடுக்குறனால தான் வந்து நம்மளோட சின்ன வெங்காயம்லாம் அழுகி போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷம்லாம் வந்து அரை மணி நேரம் நீங்கள் இந்த மாதிரி வெயிலில் வச்சு எடுத்திங்கனாவே போதும். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வாங்கிட்டு வரக்கூடிய தக்காளி வந்து அழுகாமல் நீண்ட நாட்களுக்கு வரணும் அப்படின்னா ஸோ தக்காளியை பார்த்தீங்கன்னா அதாவது இந்த காம்பு பகுதியில் லைட்டாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்து இந்த மாதிரி கவுத்தி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கிறனால என்ன ஆகுது அப்படின்னா நம்மளோட தக்காளி பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் அழுகுன தக்காளி எல்லாம் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அதை எடுத்து யூஸ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.